வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை அப்படியே மீட்டெடுக்கக்கூடிய சூப்பரான அருமையான டேஸ்டியான keerai. ஆமாங்க, அகத்திக்கீரை. இதில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஏராளமான கீரைகள் பல இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரை அகத்திக்கீரையில் இருக்கிற பெனிஃபிட் ஏராளங்க. கீரைகளை எந்த மாதிரி வேக வைக்கணுன்றது தன்மை இருக்குங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு தாளிச்சிக்கலாம். இது பொரியட்டும். பச்சை மிளகா தேவையான அளவுக்கு நான் ஒரு 6 சேர்த்துருக்கேங்க. பஜ்ஜி மிளகா 2 இருந்ததுங்க, அதை வந்து 2 பீஸ் சேர்த்துக்கிட்டேங்க. இதெல்லாம் வதங்கட்டுங்க. இப்போது வெங்காயம் இருக்கு இல்லையா, அது ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயமாக சேர்த்துட்டேங்க. நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பழுத்த தக்காளியாக ஒரு பழத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போது கீரையை சேர்த்துக்கலாம். அகத்திக்கீரையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்குங்க. கீரை நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அகத்திக்கீரையை மூடி வச்சு வேக விடணுங்க. இப்போ கலந்து விடலாம். சின்ன குறிப்புங்க, அகத்திக்கீரை நல்லா வேகணுங்க. வேகலைன்னா பேதி ஆயிரும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அதே நேரம் முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. அதிகமாக வெந்தால் அதுவும் வயிறு செட்டெல்லாம் போயிருங்க. இந்த 2 கீரையிலையும் வேகிற தன்மையில் வித்தியாசம் இருக்குங்க. அகத்திக்கீரையிலும் முருங்கைக்கீரையிலையும் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்துக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த 2 கீரையும் சாப்பிடும்போது உடலோட கழிவுகள் வந்து வெளியேறுங்க. அகத்திக்கீரை வெந்தால் தாங்க சாஃப்டாக இருக்குங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கீரை வேகணுங்க. இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கீரை வேகலைங்க. இப்போ மூடி வைக்கலாம். முருங்கைக்கீரை ஏன் ரொம்ப நேரம் வேகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா இந்த கீரை முறப்பாயிருங்க, அதாவது ரஃப்பாயிருங்க. இப்போ உங்களுக்கு இந்த 2 கீரை வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேங்க. அகத்திக்கீரை சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ பரிமாறிடலாம். இந்த 2 கீரையும் பொரியலுக்கும் சாம்பாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்முடைய உடல் உஷ்ணத்தை போக்கி உடலை குளிர்ச்சி பண்ணுற சூப்பரான அருமையான பெனிஃபிட் நிறைஞ்ச இந்த அகத்திக்கீரையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.